நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்மை நாம் மதித்து விட்டு கொடுக்காமல் முன்னேற்றத்தை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, ஒரு வித்தியாசமான பார்வை. நம்ம வந்து நிறைய குரு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சார். நம்மை பற்றினா நம்ம பிறந்தது செல்லு போக இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பிறந்தது உத்திரட்டாதி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். மீனராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாம் செல்லு போக இருப்புன்னு சனி தசையில் செல்லு போக இருப்பு ஏழு வருடம் ஆறு மாதம் ஐந்து நாள்னு சொல்லுவாங்க உதாரணத்திற்கு. அந்த மாதிரி நம்ம இப்போ என்ன திசை நடக்கிறது, இது நமக்கு என்ன ப்ளஸ்ஸை தரும் மைனஸை தரும், நாம் பிறந்த மீனராசி எப்படிப்பட்டது, அதனுடைய குணநலன்கள் என்னென்ன, அடுத்தது நாம் பிறந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரனுடைய பேசிக் குவாலிட்டிஸ் என்னென்ன, அதில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அதில் நாம் பிறந்த பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் என்ன எப்படி அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பேசிக்காக நம்முடைய சில ஈக்குவேஷனும் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தெய்வத்தை வணங்கலாம் நல்லது, நமக்கு இஷ்ட தெய்வம் இருக்கும், குலதெய்வம் இருக்கும், எல்லை தெய்வம் இருக்கும், பிடிச்ச தெய்வங்கள் இருக்கும். இந்த தெய்வங்களை வணங்கினா நல்லது, இந்த பூ யூஸ் பண்ணால் நல்லது, எல்லாமே கொஞ்சம் betterment. Life is expectations and betterment தான், அதையும் சொல்லி வச்சுருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். முதல்ல மீன ராசி, பீசஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் ரொமான்டிக்காக இருக்கக்கூடியவர்கள், அழகை விரும்பக்கூடியவர்கள், இமேஜினேட்டிவ் பவர், எப்பயுமே எதிர்காலத்தை பற்றி திங்க் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர்கள், எதிர்காலம் மட்டுமல்ல ஃபிலசாபிக்கல் திங்கிங் உடையவர்கள், ரொம்ப ஜெனராசிட்டியாக மற்றவர்களிடம் இரக்கம் காட்டக்கூடியவர்கள், ஹைலி ஃப்ரெஜைல், ரொம்ப அப்படியே தொட்டால் உடஞ்சிருவாங்க அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான மனுஷன், ஆனாலும் ரொம்பவும் வீக்கான மனுஷன். என்னங்கிறத பின்ன பின்னாடி பார்க்கலாம். நம்ம ரொம்ப லிட்ரேச்சர், ஆர்ட்ஸு, சயின்ஸு, ஹிஸ்டரி இதெல்லாம் பற்றி பேசக்கூடியவர்கள், விரும்பக்கூடியவர்கள், அதிலே இருக்கக்கூடியவர்கள், ஆக்டராக இருக்கக்கூடியவர்கள், டீச்சராக இருக்கக்கூடியவர்கள். ஏன் அப்படின்னா பேசிக்காக மீனராசி அப்படிங்கிறது உபயராசியில் வரக்கூடியது. பக்கத்தில் இந்த பக்கத்தில் செவ்வாய், இந்த பக்கம் சனி, பக்கத்து வீட்டுக்காரனுடைய இம்பேக்டும் இருக்கக்கூடியது. நம்ம பிறந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி, அதில் வரக்கூடிய தசாநாதன் அப்படின்னா சனி தசை புதன் தசையில் பிறந்திருப்போம். அந்த குரு சனி புதன் திசையில் பிறந்தவர்கள், இந்த மூணு தான் நம்ம பிறந்திருப்போம். இதையெல்லாம் வைத்து தான் மீன ராசிக்குரிய பொது பலனும் அண்டு குணாதிசயங்களும் சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம நட்சத்திர பலனும் பார்க்கலாம். அதிகமாக கொஞ்சம் ஜோவியலாக பழகக்கூடியவர்கள், எக்ஸ்பான்சிவ், எப்பயுமே ஒரு இப்போ நான் ஒரு வீடு இருக்கா இன்னொரு வீடு வாங்கணும், எப்படியாவது ட்ரை பண்ணி இன்னொரு வீடு வாங்கணும் சார், கொஞ்சம் சின்னதாக இருக்குது சார் இந்த வீடெல்லாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக வீடு கட்டணும்.
இந்த கம்பெனியில் இருக்கேன்னா வேற ஒரு கம்பெனி மாறணும். இந்த ஒரு இடத்துல கவர்மெண்ட் ஆஃபீஸ் தான், இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் ரொம்ப டல் அடிக்குது, போர் அடிக்குது, வேற ஒரு இடத்துக்கு போகணும், ஏதாவது சாதிச்சு காட்டணும் அப்படின்னு திங்க் திங்க் பண்ணக்கூடியவர்கள். ஆப்போசிட் செக்ஸை பார்க்கறதே கொஞ்சம் வீக்னஸ் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், அதிக மனம் ஈடுபடக்கூடியவர்கள். கணவனாக இருந்தால், அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணிடமும், பெண்ணாக இருந்தால் ஆணிடமும் கணன் கண மனையம் மனம் ஈடுபாடு அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். அதாவது எமோஷனலாக அட்டாச் ஆகிடக்கூடியவர்கள். யாராவது ஒருத்தன் எமோஷ்னலாக நம்மளை பேசினான்னா உடனே நம்முடைய சிஸ்டரோ பிரதரோ கொஞ்சம் எமோஷ்னலாக பேசிட்டாங்களா, ரொம்ப பாவண்டா. அதே மாதிரி யாராவது ஒரு ஃப்ரெண்டு எமோஷ்னலாக பேசிட்டே எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா வேண்டாம், ரொம்ப கஷ்டத்தில் இருக்காண்டானே அவன் கையில் ரெண்டாயிரம் ரூபா தான் இருக்கும், அதில் ஒரு ஆயிரம் ரூபா எடுத்து கொடுத்துருவான். அந்த மாதிரி ஒரு குணம் கொண்டவர்கள் தான் மீனராசியில் பிறந்தவர்கள். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் அடிக்கடி மென்டல் டிப்ரெஷன் ஆறுதுண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பிட்யூட்ரி கிளாண்ட் பிரச்சனைகள் தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர நிறைய இன்ட்யூஷன் உடையவர்கள், திங்கிங் அதிகமாக இருக்கிறதுனால மண்டையில் வலி வரக்கூடியவர்கள், மண்டை கண் சம்பந்தப்பட்ட வலிகளை உடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசிக்காக நம்முடைய இது மட்டுமல்ல, ஜா நம்முடைய ஜாதக கட்டத்தை வைத்து தான் நாம் இதெல்லாம் பலன் சொல்லுவோம். அதெல்லாம் இப்போது இது வந்து மீன ராசிக்கு உள்ள குணாநலங்கள், பேசிக் குவாலிட்டிஸ். மீன ராசியில் நாம் பிறந்தது உத்திரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி ஒரே ஒரு கால் தான், பாதம் தான், நான்காவது பாதம். உத்திரட்டாதி ரேவதி நான்கு பாதங்கள், ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். பேசிக்காக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நாம் எப்படி இருப்போம்னு பார்ப்போம். அதற்கப்புறமா உத்திரட்டாதி ஒன்றாம் பாதமா இரண்டாம் பாதமான்னு பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னா ஸ்திரமான நோக்கம் கொண்டவர்கள், எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கக்கூடியவர்கள், வழிபாடு தேவாலய குரு வழிபாடு உடையவர்கள். ஏன்னா பேசிக்காகவே குருவனுடைய வீடுன்றதால தேவாலய குரு வழிபாடு உடையவர்கள். சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் ஆக்ரோஷமாக நம்மை விட்டு திங்க் பண்ணி கொஞ்சம் மிருகத்தன்மை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கவிஞர்கள், கல்வியில் நிறைந்த ஈடுபாடு கொண்டவர்கள், சகல வார்த்தைகள் அந்த அதாவது ட்விஸ்ட் பண்ணி பேசக்கூடியவர்கள், எதையாக இருந்தாலும் அது வந்து ஜகடு, அதாவது திரித்து பேசுவதில் அர்த்தம் கிடையாது, அதற்குள்ள அதை ட்விஸ்ட் பண்ணி பேசுறது. சில சில கவிஞர்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், மபொசி அந்த மாதிரி கவிஞர்கள்லாம் ஒரே இடத்த ரெண்டாக பேசுவாங்க. அந்த மாதிரி சாமர்த்தியமாக பேசக்கூடியவர்கள், விவசாயத்துறையில் ஈடுபாடு கொண்டவர்கள், அழகான அங்க லட்சணத்தை உடையவர்கள். சில சந்தர்ப்பங்களிலே கொஞ்சம் நண்பர்கள் வந்து இவர்களால் சூஸ் பண்ணவே முடியாது. இவன் வந்து ஹார்ட்டால் சூஸ் பண்ணுறதுனால சில சில கெட்ட நண்பர்களுடைய சகவாசமும் இருக்கக்கூடியவர்கள். பேசிக்காக இதெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குன்னு சொல்கிறாங்க. பாதத்தில் மூட்டு வலி இருக்கக்கூடியவர்கள், இது பேசிக்காக நிறைய பேருக்கு இருக்குது சார். இன்றைக்கி மூட்டு வலி வராத ஆளே கிடையாது சார், எந்த ராசியாக இருந்தாலும் மூட்டு வலி வருது சொல்கிறோமா இல்லையா? இவர்கள் கொஞ்சம் அதிகமாக படக்கூடியவர்கள். அதே மாதிரி நமக்கு கட்டத்தை பார்த்து தான் மற்ற சொல்கிறோம், இருந்தாலுமே இதெல்லாம் ஜென்ரலாக சொல்லக்கூடியவர். அதனால் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், வேண்டியதை கமெண்ட்டில் போடுங்க. பர்சனல் டீட்டெயில்ஸ் போடாதீங்க, மற்றதை போடுங்க. இப்போது பேசிக்காக மீன ராசிக்கு உள்ளே குணாதிசயம் தன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்குள்ள தன்மைகள் பேசிக்காக அதை பார்த்தோம். இது பேசிக்காக உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் தன்மைகள். இதில் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஈக்குவேஷன் நான் முதலே சொன்னேன். நமக்கு தேவையானது நமக்கு பிடித்தது, வெளி உலகமும் நமக்கு தேவை இல்லையா? அதனால் பறவைகள், மிருகங்கள் எது எதெல்லாம் நமக்கு பிடிக்கும் நமக்கு ஈக்குவேட் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு கோட்டான் ஈக்குவேட் பண்ணுறாங்க. கோட்டானுக்கு பல நல்ல குணங்கள் இருக்குது. நம்ம நினைக்கிறோம் கோட்டா மாதிரி அப்படின்ட்டு, அப்படி கிடையாது. கோட்டானுக்கும் நல்ல நல்ல குணங்கள் இருக்குது. நீங்கள் கூகுளில் தேடினீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம அதெல்லாம் பேச வேண்டாம். அடுத்தது பசு, பால் பசு அப்படிங்கிறாங்க. பசு ரொம்ப ஈக்குவேட் பண்ணுறாங்க. நமக்கு ரொம்ப அமைதியான குணம் கொண்டவர்கள். கோட்டான் வந்தோ எப்பயும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய சார். கோட்டான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மாவே உட்காராது. அடுத்தது சிவன். சிவனை உதாரணமாக உடையவர்கள், சிவனை தெய்வமாக கொண்டாடுபவர்கள். சிவனுடைய அம்சங்கள் தான் நிறைய இருக்குது. தட்சிணாமூர்த்தி சிவனுடைய அம்சம்தான். முருகன், விநாயகர், ஐயப்பன், எல்லை தெய்வங்கள், வீரபத்ர சுவாமி, பூத கணங்கள் எல்லாமே சிவனுடைய அம்சங்கள். மகாலட்சுமி, காளி, துர்கை எல்லாமே சிவனுடைய அம்சமாக சொல்லக்கூடியவர்கள் தான். அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நந்தியா நந்தியாவட்டம், நந்தியாவர்த்தம் அப்படிங்கிறது, நந்தியாவட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த புஷ்பம் ஈக்குவேட் பண்ணுறாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நந்தியாவர்த்தம் புஷ்பம் வெள்ளையாக இருக்கக்கூடியது, கிராமங்களில் நிறைய தேடி பார்த்து அந்த புஷ்பம் வந்து உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. இதெல்லாம் எதுக்குங்கிறது நம்ம பார்ப்போம். இது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ள பேசிக் குவாலிட்டிஸ். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே நமக்கு ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் பார்க்கலாம். ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நாம் எத்தகைய குணாதிசயங்களை கொண்டவர்கள்? ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நாம் பக்தி ஸ்ரத்தை உள்ளவர்கள். என் அதாவது பேசிக்காக சொல்லுவாங்க சார், நம்ம பிறந்தது சனி திசையில் செல்லு போக இருப்பு ஆறு வருஷம் எட்டு மாதம் மூன்று நாள் அப்படின்வாங்க. அந்த மாதிரி நமக்கு செல்லு ஒரு பிறந்திருக்கும், நாம் எதுவுமே கேட்டு பிறக்கல, எல்லாமே it has been destined அப்படின்வாங்க. அந்த மாதிரி நமக்கு பக்தி ஸ்ரத்தை உள்ளவர்கள். எந்த தெய்வமாக இருந்தாலும், எந்த குலமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும் ஈக்குவல் பக்தி, கடவுளை வணங்கக்கூடிய குணம் கொண்டவர்கள், ஸ்திரமான நோக்கம் கொண்டவர்கள். ஏன்னா எப்போ அக்கம் பக்கத்து வீட்டுக்காரன் காற்று அடிக்கணும், இந்த பக்கம் செவ்வாய், இந்த பக்கம் சனி. ஸ்திரமான நோக்கம் கொண்டவர்கள், அழகாக சித்தரிப்பதில் வல்லவர்கள். அவன் எப்பயும் போனால் ப்ளசண்ட்டாக இருக்கணும், டல்லாக போகக்கூடாது, அப்படியே அழுது வடிஞ்சுன்னு போகக்கூடாது அப்படின்வாங்க. ப்ளசண்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். இதில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்வாக்குடையவர்கள், செல்வத்தை விரும்புபவர்கள், செல்வத்தை பெற்றவர்கள், செல்வத்தை விரும்புபவர்கள், எப்பயும் கொஞ்சம் கையில் பணம் இருந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவர்கள். இருக்கோ இல்லையோ அது வேறு விஷயம். எவ்வளோ பேருக்கு சார் பணம் இருக்குது பர்சில்? எல்லாரும் பர்ஸே இல்லை பல பேருக்கு. இதில் சொல்கிற மாதிரி, டே எனக்கு ஷர்ட்டில் பாக்கெட்டு பாக்கெட்டில் பணம் இல்லைடா, பாக்கெட்டே இல்லைடா அப்படின்றானே, அந்த மாதிரி பர்ஸில் இருக்கோ இல்லையோ பர்ஸில் பணமும் இல்லை. அந்த மாதிரி எவ்வளோ மக்கள் இன்றைக்கும் இருக்காங்க. ஆனாலும் செல்வத்தை விரும்பக்கூடியவர்கள் செல்வந்தர்கள். நிறைய பேரை பார்த்தீங்கன்னா மீனராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். கல்வியில் சிறந்தவர்கள், கல்வி கேள்விகளில் அப்படின்னு சொல்லுவாங்க, சிறந்தவர்கள். இவங்க வந்து ரொம்ப எமோஷனலாக இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப ப்ரொஃபிஷியன்ட் அப்படின்வாங்க. எதையும் நுணுக்கமாக ஆராய்ந்து சிந்தித்து சொல்லக்கூடியவர்கள். ஏன்னா குருவனுடைய தன்மை இருக்கு இல்லையா, அதனால் சூப்பர்ஸ்டிஷியஸ், எதிர்வரும் தன்மையை சொல்லக்கூடியவர்கள். ஆர்த்தடாக்ஸ் முதலே பார்த்தோம். ஆம்பிஷியஸ், ரொம்ப எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் உத்திராட உத்திரட்டாதி நட்சத்திரக்குரிய பேசிக் குவாலிட்டிஸாக சொல்லப்படுகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்குன்னு நம்ம முதல்ல பார்த்தோம் வேம்பு மரம், அதுவே தான் முதல் பாதத்திற்கும் சொல்கிறார்கள். வேம்பு மரம் உத்திரட்டாதி நட்சத்திரக்கே சொல்லப்படக்கூடியது. முதல் பாதமும் அதே தான். நந்தியாவர்த்தம் அது நம்முடைய மலராக சொல்லப்படக்கூடியது. இந்த எதுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன் இந்த மரம், இந்த மலர் இதெல்லாம் எதுக்கு சார் அப்படின்னா, அந்த நமக்கு எந்த பிரச்சனை வருதோ, எந்த சந்தர்ப்பங்களில் நமக்கு தேவை ஏற்படுகிறதோ அந்த சந்தர்ப்பத்தில் உதவக்கூடியது இதெல்லாம். எப்படி அதை யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். இது உத்திரட்டாதி முதல் பாதம். உத்திரட்டாதி இரண்டாம் பாதம். உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிக மிக ஸ்திரமைசாலிகளாக இருக்கிறார்கள். சில சந்தர்ப்பங்களில் ஸ்திர புத்தி இல்லாதவர்கள் அப்படின்னு ஆசிலேஷன் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் திருவாதிரை நட்சத்திரம் சொல்லுவாங்க, சில பேர் பூச நட்சத்திரத்தை சொல்லுவாங்க, அதெல்லாம் உண்டு. அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில சமயங்கள் ஆசிலேஷன் ஆஃப் மைண்ட் இருக்கும். இதை செய்யலாமா வேண்டாமா, இப்போ போகலாமா வேண்டாமா, ரொம்ப அவசியமா, கையிலையோ குறைச்சலாக இருக்குது, சரி கிளம்பலாம், இல்லை இல்லை வேண்டாம், இப்படி ஆசிலேஷன் ஆஃப் மைண்டு. ஸ்திர புத்தி இல்லாதவர்கள், அழகாக ஆடை ஆபரணங்களை அணியக்கூடியவர்கள், அதில் விருப்பமுடையவர்கள், அதற்காக செலவு செய்யக்கூடியவர்கள், அந்த செலவில் அதிகமாக பணத்தை தொலைக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்குது. கொஞ்சம் அழகாக இருக்கணும்னா நம்ம எப்போ பார்த்தாலும் மேக்கப்போடு இருக்கணும், அங்க லட்சணத்தை நீட்டாக வச்சுக்கணும், நல்ல உடை உணர்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், நற்குணங்கள் கொண்டவர்கள், மேன்மையான குணங்கள் கொண்டவர்கள், இழிவாக பேசப்படாதவர்கள். ஆனாலும் சில சந்தர்ப்பங்களில் நண்பர்கள் நம்ம வந்து என்னென்னா மேன்மையான குணம் அப்படின்னா நமக்கு போனால் போகிறது சரிப்பட்டு அழைச்சி போகிறான் பாப்பா அப்படின்னு சொல்லச்சே நமக்கு நம்மையும் அறியாமல் சில கெட்ட நண்பர்கள் நம்ம கூட ஒட்டிப்பாங்க. அந்த நண்பர்களையும் வைத்து அந்த சகவாசமும் இருக்கும். நம்மளுக்கே தெரியாது, அவன் டேய் அவன் எப்போ பார்த்தாலும் பொய் சொல்கிறான்டா அப்படின்னா, சரி போனால் போகிறான் விட்றான், அதான் தெரிஞ்சிருக்கலாம் பொய் சொல்கிறான்னு விட்டுருப்போம்.
அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி சில கெட்ட நண்பர்களையும் உடன் வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் தான் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பிட்யூட்ரி கிளாண்ட் மெயினாக மோசமாக இருக்கும். அவர்களுக்கு அதில் பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. ரொம்ப சேஞ்ச் ஆஃப் மைண்ட், எமோஷனால் அடிக்கடி மைண்டு சேஞ்ச் ஆகக்கூடியவர்கள். இவருக்கு வந்து குல்மகல், உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மரம் வந்து குல்மகல் மரம், குல்மகல் அந்த மரத்தை ஈக்குவேட்டாக சொல்கிறாரு. சார் இதெல்லாம் மரம் எதுக்கு சார் அப்படின்னா நம்ம மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் பாதத்துக்கு முன்னாடி இந்த டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். உத்திரட்டாதியில் பசு அப்படின்னு சொல்கிறாங்க. பசுவை வணங்கி வருதல், சில இதுக்கே காமதேனுவே சொல்கிறாங்க. இந்த பசுவை வணங்கி வருதல், நமக்கு சிவனை வணங்கி வருதல், சிவனுடைய கூட பிறந்தவர்கள், அதாவது சிவனுடைய அம்சமாக விளங்கக்கூடியவர்கள், அம்பாள்லேருந்து ஆரம்பித்து ஐயப்பன்லேருந்து ஆரம்பித்து வணங்கி வரக்கூடியது நல்லது. நந்தியாவர்த்தம் அந்த பூ அப்படின்னா எப்பயுமே நம்ம எந்த மலர், தாமரை எடுத்துக்கலாம், மல்லிகை எடுத்துக்கலாம், முல்லை எடுத்துக்கலாம், இதுவும் கூட நந்தியாவட்டம் கூடவே சேர்த்துக்கொள்வது மிக மிக நல்லது. சில இடத்துல நந்தியாவர்த்தம் பூ வந்து ஓகே சொல்கிறாங்க, சில இடத்துல பண்ணுறதில்லை. ஆனால் நாம் சேர்த்து நம்முடைய பூஜை அறையில் சேர்த்து அதை செய்வது அப்படிங்கிறது, வீட்டிலேயே நந்தியாவர்த்தம் மலர் செடியே வைக்கலாம் சார். நல்ல பலர் வீட்டில் ஃப்ரண்ட்லேயே வச்சுருப்பாங்க, கார்டனில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி குல்மகல் மரம் வெளியில் இப்போ நம்ம ரோட்டில் குல்மகல் மரம் நிறைய பார்க்குறோம். வீட்டு வாசல்களில் குல்மகல் மரம் மரம் வந்து நிறைய இருக்குது. அந்த பூவையும் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் நம்முடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நமக்கு பேசிக்காக முதல்ல சனி திசையில் ஆரம்பம் இருக்கும். அடுத்தது புதன் திசை பதினெட்டு ஏழு இருபத்தஞ்சி வருஷம், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வயது. நம்ம பேசிக்காக ஜாதகம் பார்க்குறவங்கள இருபத்தஞ்சி டு அறுபத்தஞ்சி எழுபது வயசு தானே பார்க்குறோம் இல்லையா? ஸோ நமக்கு இப்போ என்ன நடக்கலாம், கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை நடக்கலாம் சார். பேசிக்காக சுக்கிரன் இருபது வருஷம் நம்முடைய மூன்றாம் வீட்டுக்குடையவன், எட்டுக்கும் மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவன். என்ன இருந்தாலும் நம்ம வீட்டில் உச்சம் பெறக்கூடியவன் சுக்கிரன். மீனத்தில் சுக்கிரனுக்கு உச்சம், புதனுக்கு நீச்சம், நீச்ச வீடு. புதன் இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், புதனுக்கு இந்த இடம் நீச்ச வீடாக இருந்தாலும் இங்கே உட்காந்து தன்னுடைய வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்குறான். இருப்பவர்களுக்கு சொல்கிறேன், ஜாதக கட்டத்தில் இருப்பவர்களுக்கு. அதனால சுக்கிரசை சுக்கிரன் ஒரு நல்ல இடத்தில் இருந்தானே ஆனால் ஜாதக கட்டத்தில் சுக்கிரசை அம்சமாக இருக்கும் சார். ஒரு மனுஷனுக்கு சுக்கிரசை வரமாட்டான வராதான எங்கிறவெல்லாம் இருக்குது. நமக்கு அது சுக்கிரசை வரும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தசாநாதன் எங்கே இருக்கான், நாம் பிறந்த சனி எங்கே இருக்கார், இதை வைத்து அவர்களுக்கு நம்ம என்ன பண்ணினா ஈக்குவேட் பண்ணால் என்ன நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிர திசை அதிக இருக்கிற திசைகளே அதிகமாக வரக்கூடியது சுக்கிர திசை தான், இருபது வருஷம். அதற்கு அடுத்தது சனி திசை பத்தொம்போது வருஷம். அதற்கு அடுத்து நம்ம ஒவ்வொரு திசையாக சொல்லிக்கலாம். ராகு திசை பதினெட்டு வருஷம், குரு திசை பதினேழு வருஷம், இப்படிலாம் சொல்லலாம். இதில் புதன் பதினேழு, குரு பதினாறு வருஷம். பேசிக்காக இருபது வருஷம் நம்ம சுக்கிரதசை தான் வச்சுருக்க போகிறோம், நம்முடைய லைஃப்பில் கிராஸ் பண்ண போகிறோம். அதுவும் நம்மளுக்கு வந்து பதினேழு மணி இருபது முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு அப்ராக்சிமேட்டாக முப்பத்தஞ்சுல நாற்பது அறுபது வயசுக்கு சுக்கிரதசை நமக்கு வரும். ஒரு பேசிக்காக கால்குலேட் பண்ணி சொன்னோம்னா நாற்பது டு அறுபது சுக்கிரன் வந்து நல்லா இருந்தாங்கன்னா ரொம்ப ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். அந்த சந்தர்ப்பங்களில் நம்ம இன்னும் ஒரு ப்ரமோஷன் வேணும் அப்படின்னா அந்த சந்தர்ப்பங்களில் நந்தியாவர்த்தம் மலரால் யாராவது சொன்னாங்கன்னு நீ இதை அர்ச்சனை பண்ணிடுவான்னா கூடவே நந்தியாவர்த்த மலரை சேர்த்து அர்ச்சனை பண்ணுதல். எங்கேயாவது மரம் நடணும் அப்படின்னு நம்ம சொன்னால் குல்மெகல் மரத்தை அல்லது நமக்கு பிடித்த வேம்பு மரம், குல்மெகல் மரம், அது செம்மரம், செங்கரங்கோட்டை அப்படின்னு சேராங்கோட்டை தேராங்கோட்டைன்னு சொல்லுவாங்க அந்த மரம். இது நாலும் நமக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு நான்கு மரங்களாக சொல்கிறாங்க. அதில் வேப்ப மரம் ரொம்ப அருமையான மரம். அந்த மரம் எதுக்கு நடணும் அப்படின்னா, அந்த மாதிரி மரம் நாம் நட்டோம்னா அந்த மரம் வளர்வதற்குள்ளே நாம் வளர்ந்து விடுவோம், சாதித்து விடுவோம், சாதித்து காட்ட முடியும் அப்படிங்கிறதுலாம். இதில் வியாழக்கிழமைகளில் சிவனையோ அல்லது சிவனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் பூஜை செய்து வருதல், நந்தியாவர்த்தம் மலரையும் சேர்த்து பூஜை செய்து வருதல். ஈவினிங் ஏழு டு எட்டு நம்ம ஒன்று நம்முடைய நட்சத்திரம் வந்ததுன்னா வியாழக்கிழமையில் கோவிலுக்கு போய் பூஜை பண்ணலாம், அல்லது வீட்டிலேயே சிவனை வைத்து அம்பாளை வைத்து முருகன் பிள்ளையாரை வைத்து பூஜை பண்ணலாம். அந்த மாதிரி ஏழு டு எட்டு அவர்களுடைய நாமாவை சொல்லி அவர்களுடைய காயத்ரி மந்திரத்தை என்ன மந்திரம் நமக்கு தெரியுமோ, ஒன்றுமே தெரியலனாலும் தமிழில் நமக்கு பிடிச்ச லாங்குவேஜில் முருகா என்னை காப்பாற்று, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இதெல்லாம் எனக்கு பண்ணணும், என்னுடைய குழந்தை கல்யாணம் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும், அல்லது எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், நான் வெளிநாடு போகணும், என்னவோ மனசார உருகி அந்த வார்த்தையை அவர்கிட்ட நம்ம ஒன் ஆன் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல இங்கிலீஷில், அந்த மாதிரி சொன்னோம்னா தெரிஞ்சதை போற்றி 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 நமகா நமகா நமகான்னு ஒரு பத்து பதினஞ்சு மலர்களை அவனுக்கு அர்ப்பணித்தல் பண்ணி வந்தோம்னா நிச்சயமாக ஒரு பதினோரு வாரம் மினிமம், எதையாக இருந்தாலும் பதினொன்று இருபத்தொன்று நாற்பத்தெட்டு இப்படிலாம் சொல்கிறாங்க. மினிமம் பதினோரு வாரம் வியாழக்கிழமை பூஜை செய்து வருதல் அப்படிங்கிறது ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். லைஃப்லேயே சேஞ்ச் ஆகிடும் சார், நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா ரெண்டு விஷயம்தான் லைஃப்பில். நம்ம பிறந்துட்டோம், எப்படி பிறந்தோம், யாருக்கு உண்மை நம்ம கேட்டு அப்பா அம்மா கிடையாது, நம்ம கேட்ட சகோதர சகோதரிகள் கிடையாது, இல்லை எல்லாமே அதுவாக வரக்கூடியது. ஒரு சிலர் தான் நம்மளால் கேட்க முடியும். இப்போ நம்ம ப்ளஸ் டூ முடித்த உடனே வேணால் நம்ம நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம வந்து இன்ஜினியரிங் எடுக்கலாம், டாக்டர் எடுக்கலாம், அல்லது சிஏ படிக்கலாம் அப்படின்னு. நம்முடைய ஜாதகத்தில் கரெக்டாக தெரியும் இவன் இதுதான் படிப்பான் அப்படின்வாங்க. இவன் எம்பிபிஎஸ் ப படிக்கவே மாட்டான், ஐயோ அவன் எம்பிபிஎஸ் சேர்ந்துருக்கானே ஒரு வருஷம் திரும்பி வந்துடுவான். அந்த மாதிரி திரும்பி வந்தவர்கள் பல பேர் உண்டு. அந்த மாதிரி கட்டங்கள் நிச்சயமாக ஒழுங்காக சொன்னாங்கன்னா நல்ல வேலை செய்யக்கூடியது. அதனால் நம்ம நம்முடைய இஷ்ட தெய்வம் ஒன்று சிவன் அதனுடைய அம்சமாக விளங்கக்கூடியவர், அல்லது நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்கி வருதல் என்பது மிக மிக ஏற்றம் தரக்கூடியது.
எல்லை தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எல்லை தெய்வங்களுக்கு கையிலேயே ஒரு நான் நந்தியாவர்த்தம் ம மலர் வச்சுக்கிறது, பூஜை பண்ணுறது, போட்டு அந்த எல்லை தெய்வத்தை வணங்கி விட்டு வெளியில் போகிறது. திரும்பி ஊருக்குள்ளே வரச்சே பல பேர் வெளில போச்சே செய்வாங்க, ஊருக்குள்ளே வரச்சே செய்ய மாட்டாங்க. நாம் ஊருக்குள்ளே வரச்சே செஞ்சோம்னா அவ்வளோ நல்லது சார். ஒரு வெளியூருக்கு போய்ட்டுறோம், வெளிநாட்டுக்கு போய்ட்டுறோம், ஒரு பத்து நாள் டூர் போகிறோம், வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா கை காலை அலமிண்டு அந்த பூஜை அறையில் நின்று பா என்னை நல்லபடியாக இந்த ஐயப்ப மலைக்கு போகிறவங்க சொல்லுவாங்க, கொண்டு போய் கொண்டு வந்து சேர்க்கணும் பெருமானே அப்படின்வாங்க. அந்த மாதிரி திரும்பி வந்ததுக்கப்புறம் நான் நல்லபடியாக வந்ததுக்கு உனக்கு நன்றி, என்னை நீ காப்பாற்றியதற்கு நன்றின்னு அர்ச்சனை செய்யணும்னா அவ்வளோ நல்லதாக இருக்கும். இதை செஞ்சுன்னு வருவோம், மிச்சமே ஏற்றத்தை தரக்கூடியதாக நம்ம வாழ்க்கை அமைந்திருக்கும். அதற்கு அடுத்தது உத்திரட்டாதி மூன்றாம் பாதம் பார்க்கலாம். உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் பிறந்த நாம் தெய்வீக வழிபாடுகளில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்போம். சில ச சந்தர்ப்பங்களில் மிருகத்தன்மை கொண்டவர்களாக இருப்போம் அப்படிங்கிற மற்றவங்க சொல்கிறத பொறுத்துக்க முடியாது, பளிச்சுன்னு அடிச்சிருவாங்க. பல பேர் பார்த்துருப்பீங்களா? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன நீ பாட்டு எதை பேசிகிட்டு இருக்க, நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படின்னு. சில பேருக்கு இறங்கின உடனே அடிக்கணும்னு தோணும். யாராவது ரெண்டு பேர் இடிச்சிட்டாங்க, அவன் வந்து நம்மளை இடிச்சிட்டான், நம்ம தைய தப்பு செய்கிறோமோ அவன் தப்பு செய்கிறோமோ, வந்த உடனே ஒரு ஆக்ரோஷம் வந்துடும், டக்குன்னு அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி சில சந்தர்ப்பங்களில் மிருகத்தன்மை கொண்டவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். அது அது எதனால் வருது? முன்கோபத்தினால வருது. ரெண்டாவது, இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு தேகத்தில் முடி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி அதிகமான முடி கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வழிபாடு அதிகமாக ஈடுபாடு கொண்டவர்கள், எதுலேயுமே ஈடுபாடு அதிகமாக கொண்டவர்கள், ஆர்த்தடாக்ஸ், அதே சமயத்தில் ஸ்டபர்னாக நிற்கக்கூடியவர்கள், ஆம்பிஷியஸாக இருக்கக்கூடியவர்கள், எதிர்காலத்தை கம்பேஷனேட், டெண்டர். எவ்வளோதான் அரக்க குணம் ஒரு மிருக குணம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அப்படியே ஒரு சாத்விக குணம் இருக்கும் சார். தான தர்மம் பண்ணணும்னு நினச்ச உடனே இவனுக்கு அறியாத மனசு வந்து எடுத்து கொடுத்துருவான். அந்த மாதிரி குணமும் உள்ளுக்குள்ளே இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவர்கள், அதிலே மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எக்ஸ்பிரஷன், திங்கிங் அண்ட் எக்ஸ்பிரஷனில் ஒரு கிளாரிட்டி. சில சந்தர்ப்பங்களில் நமக்கு சொல்லணும்னு நினைப்போம், வார்த்தை வராது சார். டேய் நான் நினச்சிட்டே இருந்தேன்டா, ஆனால் என்னமோ தெரிலடா, நான் பேசவே முடியல அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு கிளியர் திங்கிங் எக்ஸ்பிரஷனில் வரச்சே வார்த்தைகள் வராத தன்மை உள்ளவர்கள் உண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர். அதிகமாக ஒரி பண்ணுவாங்க, எதற்கு எடுத்தாலும் கொஞ்சம் ஒரி பண்ணுறது. சரி என்ன நினச்சப்பா தெரியலப்பா, ஒன்றுமே சரியாக நடக்கலை, இந்த வருஷம் பிறந்த இல்லைன்னு சரியாக இல்லை, வீட்டில் சரியில்லை, ஆஃபீஸில் சரியில்லை, ரொம்ப சின்ன விஷயங்களுக்கு டக்கு டக்குன்னு ஒரி பண்ணக்கூடியவர்கள். இதெல்லாம் உத்திரட்டாதி மூன்றாம் பாதையில் பாதத்தில் பிறந்தவர்கள். இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா சேராங்கொட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரியும் சேராங்கொட்டைன்னு நீங்கள் கிராமத்தில் கேட்டிங்கன்னா தெரியும். அந்த மரம் ரொம்ப வித்தியாசமான மரம், சேராங்கொட்டை மரம். அந்த சேராங்கொட்டை மரத்தை நான் இதுக்கு முன்னாடி இந்த காணொலியில் முன்னாடி போட்டிருக்கேன், ஸ்க்ரோல் பண்ணவங்க முன்னாடி போய் பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணி வந்துட்டிங்கன்னா நமக்கு என்ன தன்மை, நம்முடைய நாம் என்ன செய்யணும், லைஃப்பில் எப்படி மே மேலே வரணும் அப்படின்னு மரம், இந்த மரம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது நமக்கு ஈக்குவேட் பண்ணுறாங்க மரம். அதே மாதிரி பசு, சிவன், நந்தியாவர்த்தம், இதெல்லாம் இது உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவருடைய தன்மைகள். உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த நாம் எப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள்? பெரிய குடும்பமாக இருக்கும் சார், எப்பயுமே கூட ரெண்டு மூணு பேர் இருப்பான். பெரிய குடும்பம்னா ஒரு நம்ம தனியாக இருந்தால் கூட வீட்டுக்கு வேலைக்காரங்களோ வேலைக்காரிகளோ வச்சு வேலையை செய்யக்கூடியவர்கள். எப்பயும் ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா இருக்கிறது. கல்வி கேள்விகளில் சிறந்த ஞானம் உடையவர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஐக்கியூ அதிகமாக இருக்கும் சார், ஞானம் உடையவர்கள் நல்ல. அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ எப்போ பார்த்தாலும் அவன் பார்த்தா நடுவில் இருந்தானா அவன் எப்பயும் கலகலப்பாக இருக்கும், அவன் இருக்கிற இடமே கலகலப்பாக இருக்கும் அப்படின்னு மற்றவர் சொல்லக்கூடியதாக இருக்கக்கூடியவர்கள். விவசாயத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள், தாராள குணம் கொண்டவர்கள். இப்படியெல்லாம் இருந்தாலும் சில சில சந்தர்ப்பங்களில் சஞ்சலம், மன சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு, என்னன்னே தெரியாது. அப்படி ரொம்ப நல்லா பேசிகிட்டே இருப்பான், திடீர்னு டல்லாயிடுவான். என்னமோ தெரியலடா, மனம் ஒரு மாதிரி இருக்குடா, என்ன பண்ணுறதுன்னே தெரில எனக்கு, ஏதோ என்னடா பிரச்சனை என்னடா சொல்ல, ஆனால் ஒன்றும் இல்லை சமாளிச்சுக்கலாம் வெளியில் சொல்ல மாட்டான். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி ஒரு அழுத்தம், ஒரு சஞ்சலம் இருக்கக்கூடியவர்கள் தான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள். இன்னும் நிறைய சொல்ல, அவர்கள் வாட்டரி சம்பந்தப்பட்ட நோயை உடையவர்கள், டிசீஸ் உடையவர்கள் இவர்கள். அதே மாதிரி நர்வஸ் சிஸ்டத்தில் பிரச்சனை உள்ளவர்கள். பேசிக்காக உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கே அந்த ஒரு இது இருக்கும், நர்வஸ் சிஸ்டம் உடையவர்கள். இவர்களுக்கு வாட்டர், பெரிய குளத்தை பார்த்தாலோ பெரிய நீர்வீழ்ச்சி பார்த்தாலோ ஒரு மாதிரி சிறிய பயம் ஏற்படக்கூடியவர்கள். இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்குது. இது வரைக்கும் இந்த காணொலி யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பல விஷயங்கள் நம் இது தவிரவே மற்ற காணொலிகளையும் நம்ம பே பா பார்த்துட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம். என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். எனக்குன்னு நம்முடைய சிஷ்ய கொடிகள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அவங்களுக்குன்னு என்னென்ன சொல்லணுமோ அந்த மாதிரி நாம் எடுத்து சொல்லக்கூடியவர்கள். நமக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செம்மரம் ஈக்குவேட் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மரம். பேசிக்காக உத்திரட்டாதினே வேப்ப மரம். அதில் முதல் நட்சத்திரத்துக்கு முதல் பாதத்திற்கு வேப்ப மரம், நான்காம் பாதத்திற்கு செம்மரம். உடனே செம்மர கடத்தல் தான் ஞாபகத்துக்கு வரும். செம்மரம் ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் மரப்பாச்சின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் செம்மரத்தில் பண்ணக்கூடியது தான் மரப்பாச்சி. அந்த செம்மரம் அவ்வளோ நல்லது சார், நம்முடைய வியாதிகளை தீர்க்கக்கூடியது. பல விஷயங்களில் வியாதி, வெளியில் தோல் வியாதி இருந்ததுன்னா தீர்க்கக்கூடியதெல்லாம் செம்மரம் நல்லா உபயோகப்படக்கூடியது. அது தனியாக நான் காணொலியில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இப்படியாக மீ மீன ராசியில் பிறந்தவர்கள், புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதியில் பிறந்தவர், மீன ராசிக்குன்னு தனி குணம், அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்குன்னு தனி குணம், தனி தன்மைகள். இப்போ ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் தனித்தனி தன்மைகள். இதனால் என்ன நன்மைகள், என்ன நம்ம பிரச்சனைகள் வரும், என்னென்ன உபாதைகள் வரும், அது எப்படி சின்ன விஷயங்களை தீர்க்கலாம் அப்படிங்கிறத இது வரைக்கும் பார்த்தோம். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.